வணக்கம் பிரபுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. நானும் என் சொந்தக்காரங்க, என் மாமன், என் மச்சினன், என் அங்காளி, என் பங்காளி எல்லா பேர்ட்டையும் கேட்டேங்க. இந்த திமுக கட்சியில் இருக்கிற என் மாமன் மச்சினை பேரோட கேட்டேன், என்னடா மாப்பிள்ளைகளா, ஐயா ஸ்டாலின் சொன்னார், உங்கள் குடும்பத்துலேருந்து யாராச்சும் அரசியலுக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்டப்போ, எங்கள் குடும்பத்துலேருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னார். வாரிசு அரசியலில் வரமாட்டாங்கன்னு சொன்னார். உதயநிதி ஸ்டாலின் கேட்டதுக்கு செய்தியாளர் கேட்டப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, இல்லைங்க கட்சிக்காக உழைச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களும் தாங்க பதவிக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, உதயநிதி ஸ்டாலினை நிற்க வச்சு எம்எல்ஏ ஆக்குனாருங்க. எம்எல்ஏ ஆன கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பதவி, விளையாட்டுத்துறை அமைச்சர். சரி, அமைச்சர் பதவியை கொடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர். ஏங்க, ஒருத்தர் வந்து எம்எல்ஏவாக ஆகி அந்த வேலையை முழுசாக பார்க்கல, அதுக்கப்புறம் இன்னொரு பதவி, அதுக்கப்புறம் இன்னொரு பதவி. என்னங்க ஒரு அநியாயம்? ஆ ஏ கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, திமுக கட்சியில் இருக்கிறத கேட்குறேன், இருக்கிற எல்லா பேரையும் கேட்குறேன். ஒரு அரசியல் கட்சிக்கு வர்றதுக்கு அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க? இந்த எம்எல்ஏ பதவியில் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க? அந்த எம்எல்ஏ பதவிக்கு உண்டான வேலையை முழுசாக பார்த்துட்டாங்களா அப்படின்றத பார்க்க மாட்டீங்களா? சரி, அதுக்கப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சரான வேலையை எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டாரா? எல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காரா? அதுக்கப்புறம் துணை முதல்வர். என்னங்கய்யா கொடுமையாக இருக்குது. கலைஞர் பேரன் ஐயா மு.க. ஸ்டாலினோட மயன், வேறு என்ன அவருக்கு தகுதி இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். என்னங்க தகுதி இருக்குது? எப்படிங்க அடுத்தடுத்து பதவிகளுக்கு கொண்டு போகிறீங்க? நீங்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கூட்டணி கட்சியில் இருந்து ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. திமுக கட்சியில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்ச தலைவர்கள்னா எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் துணை முதல்வர் பதவி கொடுக்கல? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கூட்டணி கட்சியில் தானே இருக்கார். ஏன் அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா இங்கே இருக்க ஆள் பூராமே திமுக கட்சியில் இருக்க கூட்டணி கட்சியில் பூராமே அவங்க சொல்கிறத கேட்டு பேசாமல் இருப்பாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்தை மூடுறாங்க, 200க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிக்கூடம் மூடுறாங்க, வாயே திறக்க மாட்டாங்க. வேங்க வேலை மலத்தை தண்ணியில் கலப்பேன், பேசவே மாட்டாங்க, பேசாமல் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் பெண் பிள்ளைகளுக்கு அநியாயம் அக்கிரமம் பண்ணுவாங்க, ஆசிரியர்லேருந்து பொது எல்லா பேரும், அப்பவும் பேசாமல் இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு பேச்சுமே பேசுகிறது இல்லைங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும், எல்லாம் ஆகணும். மக்களுக்கு என்னையா பண்ணுவீங்க? மக்களுக்கு நாங்கள் பண்ணுறதே பண்ணுவோம். ஓட்டை மட்டும் போடு, ஓட்டுக்கு காசு கொடுப்போம்ல, காசை வாங்கிக்க, ஓட்டை மட்டும் போடு, அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணுறது சட்டம். இந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு ஆட்சி நடத்துறீங்களாயா? ஏய், மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னார்? நாங்கள் வந்தவொடனே கரண்ட் பில் எடுக்கிறோம், 2 மாதத்தில் கரண்ட் பண்ண எடுக்க மாட்டோமுங்க. நாங்கள் வந்தோம்டா மாதம் மாதம் கரண்ட் பில் எங்கள் எடுக்கிறதுக்கு நான் ஆர்டர் போட்டுருவோம்டாரு. சிலிண்டருக்கு மானியம் கொடுத்துருவோம்டாருங்க. சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் கொடுத்துட்டாங்களா சொல்லுங்கங்க. ஏ மக்கள் ஓட்டு போடும்போது கொஞ்சம் சிந்திங்கய்யா. உங்களுக்கு 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்குறாங்க ஓட்டுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் ஓட்டை போட்டீங்கன்னா அந்த ஓட்டை கொடுத்த காசுக்கு எங்கேருந்து வசூல் பண்ணுவாங்க? மக்களோட வரி பணத்தில் எல்லாத்தையும் வசூல் பண்ணி அவங்க பேரன் பிள்ளைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறாங்க. இந்த ஏழை எளிய மக்கள் இன்னும் ஏழை எளியாக தான் இருக்கான். ஒரு விழிப்புணர்வு வரலையே. மக்கள் ஒரு தடவை ஓட்டு போடும்போது சிந்திச்சு வாக்களிங்கய்யா. என்னை பொறுத்தளவுக்கு திமுகவும் ஆதிக்கமும் வரவே கூடாது, தமிழ்நாட்டில் வரவே கூடாதுங்க. இது மறுபடியும் வந்தால் இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க இவங்களை குறை சொல்லுவாங்க. மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டு கோடி கோடியாக சொத்து சேர்ப்பாங்க. மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணுவாங்களா? ஒன்றும் இல்லைங்க. கோஆப்டெக்ஸ் நிறுவனம், அந்த நிறுவனத்தை ஐயா சகாயம் அவர்கள் அவர் பொறுப்பேற்றதுக்கப்புறம் நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருந்த அந்த கோஆப்டெக்ஸை லாபத்துக்கு கொண்டு வந்து அங்கே வேலை பார்த்த நெசவாளருக்கு ஃபுல்லாக போனஸ் கொடுக்குறாருங்க. ஏங்க தமிழ்நாடு அரசு திமுக கட்சி அதிமுக கட்சி ஆட்சி ஆண்டுச்சுல, ஏன் எல்லா துறையுமே நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு? ஏன் லாபம் கொண்டு வர முடியல? என்னைக்காவது மக்கள் சிந்திச்சிருக்கீங்களா? சிந்திச்சு நீங்கள் வாக்களிச்சா தான் உண்மையிலேயே உங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு இதை விட மோசமான நிலைமை போகுமா உறவுகளே? தயவு செய்து சிந்தித்து வாக்களிங்க. காசு கொடுப்பாங்க, வாங்கிக்கங்க. ஓட்டை யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு போடுங்க. நன்றி உறவுகளே.